வணக்கண்ணா.
உங்களை பற்றி இன்ட்ரோடக்ஷன் மட்டும் சொல்லிடுங்க.
எனக்கு புளியங்குடி சொந்த ஊர். நான் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி படிச்சிருக்கேன். இந்த ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஒரு கனவு. என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறப்ப தான் அந்த பிக் ஃபார்ம் வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். இது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக், தென்காசி டிஸ்ட்ரிக்கு. ஆ
அதாவது இப்போ பன்னி பண்ணைன்னு சொல்லிட்டுனா நோய் பற்றி நிறைய இருக்கும்.
ம் ம்
நோய் மேலாண்மை, என்னென்ன நோய் வருதுன்னு சொல்ல முடியுமா?
என்னென்ன நோய் வருதுன்னு சொல்லணுன்னா, இது வந்து எஃப்எம்டின்னு ஒரு நோய் இருக்குது.
ம்
ஆமாம், அதாவது காணை, ஆட்டுக்கு மாட்டுக்கு வர மாதிரி காணைன்னு ஒரு நோய் இருக்குது. அப்புறம் ஸ்வைன் ஃப்ளூ இன்ஜெக்ஷன் ஒரு நோய் ஒன்று இருக்குது. அதாவது வந்து பன்றி காய்ச்சல் நோயின்னு பேர். அது ஆப்பிரிக்கன் பன்றி காய்ச்சல். அப்புறம் மித்தபடி பெரிய வேக்சினேஷனுங்கிறது பெரிய நோய் மேலாண்மையோ இதுக்கு கிடையாது. ஆடு மாடு கோழி இந்த மாதிரி எதுக்கும் இருக்கிற மாதிரி இதுக்கு இருக்காது.
ம்
குட்டி பிறந்ததுலேருந்து நாங்கள் ஒரு மூணு நாலு இன்ஜெக்ஷன் போடுவோம்.
ம்
அந்த நாலு இன்ஜெக்ஷனோட போதும். அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்லாட் பண்ணுறதுக்கு விற்றுருவோம்.
அதாவது வெண்பன்றியை நீங்கள் எப்படி வைக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
நான் மாட்டு பண்ணை வைக்கலாம், எல்லாரும் மாதிரியும் மாட்டு பண்ணை வைக்கலாம். அது விவசாயத்து மேலே ஆர்வம் இருக்கிறதுனால வந்து மாட்டு பண்ணை வைக்கலான்னு பிளான் பண்ணோம். மாட்டு பண்ணை வைக்கிறதுக்காக நான் போய் திருநெல்வேலி ராமையாப்பட்டி அங்கே ஒரு வெட்டினரி காலேஜ் இருக்குது, வெட்டினரி அமைக்கிறன்னு ஒரு காலேஜ் இருக்குது.
ஆ,
ஸோ அங்கே போய் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்கறதுக்காக போயிருந்தேன்.
ம்
அப்போ அவங்க வந்து இந்த வெண்பன்றி வளர்ப்பு பற்றின ஒரு கிளாஸ் நடந்துச்சு.
ம்
ஸோ அவங்க வந்து இதை அட்டன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் மாட்டு பண்ணையை பற்றி கேட்க தான் போயிருந்தேன். அவர் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டார். நான் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன்னு சொன்னேன். இந்த மாதிரி இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, அட்டன் பண்ணிட்டு அதுக்கடுத்து வாங்க, நான் அவங்கள்ட்ட நேரில் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
சரின்னு போய் நான் போய் அட்டன் பண்ணேன் கிளாஸை. கிளாஸ் அட்டன் பண்ணப்போ தான் தெரிஞ்சு அது வந்து வெண்பன்றி வளர்ப்பு பண்ணேங்க.
ம்
ஸோ நான் அப்போ அங்கே உட்காந்து யோசித்தேன், நம்ம பண்ணி வளர்க்குறதா சொசைட்டி என்ன பேசும், இது எதுக்கு நம்ம இந்த கிளாஸ் அட்டன் பண்ண விட்டாரு அப்படின்னு.
ம்
அப்புறம் வெளில வந்து அவர்கிட்ட வந்து கேட்டேன். அவங்க வந்து எனக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க.
ம்
அதாவது ஒரு இருபது கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க. மொத்தம் இருபது கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க. பத்து கான்டாக்ட் நம்பர் வந்து மாட்டு பண்ணை, பத்து கான்டாக்ட் நம்பர் வந்து வெண்பன்றி பண்ணை நம்பர்.
ம்
ஸோ நான் போய் செக் பண்ணி இதை போய் நீங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு, நீங்கள் படிச்சிருக்கீங்க, ஏதாவது பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க.
ம்
ஸோ பெரிய அமௌண்ட் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி நட்டம் லாபம் நட்டம் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், இது ஒரு நல்ல பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போய் போய் பார்க்க போயிருந்தேன். அந்த பத்து கான்டாக்ட் நம்பரும் மாட்டு பண்ணை, அதை பெருசாக வச்சவங்க.
ம் ம்
அதை வச்சதில் ரெண்டே ரெண்டு ஃபார்ம் மட்டும்தான் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எட்டு ஃபார்ம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆமாம், என்ன காரணத்துக்காக க்ளோஸ் பண்ணணும்னு கேட்டப்போ வந்து சரியான விலை இல்லை, மாட்டோட எக்ஸ்பென்சிவ் ஜாஸ்தி, அதோட மெயின்டெனன்ஸ் செலவு ஜாஸ்தி, இந்த மாதிரியான நிறைய காரணங்கள் இருக்குது.
ம்
அதாவது அந்த பாலுக்கான சரியான உற்பத்தி விலை இல்லை. அந்த அந்த அளவுக்கு அதுக்கு நம்ம ஃபீட் பண்ணுற அளவுக்கு அதுக்கான அந்த பாலுக்கு விலை இல்லை. ஸோ அதனால தான் அந்த மாட்டு பண்ணை எட்டு பண்ணையும் க்ளோஸ் ஆயிருக்கு. அப்புறம் பத்து ப பன்னி பண்ணை நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதில் எட்டு பண்ணை லாபகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு, ரெண்டு பண்ணை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பண்ணை க்ளோஸ் பண்ணதுக்கு காரணம் வந்து அவங்களோட அஜாக்கிரதைனால, அந்த மாதிரியான ரீசன்னால, இல்லைன்னா ஏதாவது அவங்களுடைய அந்த அவங்களோட சுச்சுவேஷனால தான் அந்த ரெண்டு ஃபார்ம் க்ளோஸ் ஆயிடுச்சு. மற்றபடி எட்டு ஃபார்முமே அதிகப்படியான லாபத்தில் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த ஃபார்ம் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ரெண்டு வருஷம் இதை பற்றி ஸ்டடி தான் பண்ணேன்.
ம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் நல்லா பார்த்துட்டு அப்புறம்
ஃபார்ம்லாம் வைக்கல, இதை பார்த்து நிறைய ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்மை பற்றி வைக்கலாம் அப்படின்னு நிறைய பிளான் பண்ணோம்.
ம்.
பிளான் பண்ணிட்டு அந்த ஃபார்ம் வச்சோம்.
அதாவது இது உங்கள் சொந்த இடம் தானே?
ஆமாம், இந்த லேண்ட் வந்து நாங்கள் இப்போ வாங்கி வச்சுருக்கோம்.
ம்.
இந்த இடத்துல இந்த ஃபார்ம் வச்சு கரெக்டாக ஒன் இயர் தான் ஆகுது.
ம் ஒன்று.
ஆமாம், அதுக்கு முன்னாடி நான் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து ஒரு ஃபார்ம் நடத்தினேன்.
ம்.
அது வந்து ரெண்டல் லேண்டு. அது வந்து ஒரு மாடல் ஃபார்ம், சின்னதாக ஒரு ஷெட் ஆல்ரெடி இருந்துச்சு. அந்த ஷெட்லேயே நாங்கள் ரெடி பண்ண, அதாவது இந்த ஃபார்ம் எனக்கு சூட் ஆகுமா, முதல்ல என்னால் பண்ண முடியுமாங்கிறத நான் பிளான் பண்ணேன்.
ம்.
ஓகே, என்னால் பண்ண முடியுன்னதுக்கப்புறம் தான் இந்த லேண்டை வாங்கி பெருசாக பிளான் பண்ணி வச்சோம்.
அதாவது எத்தனை வருஷம் முன்னாடி இதை ஆரம்பிச்சீங்க? மூணு வருஷமா?
இல்லை, நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சோம்.
அஞ்சு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ எ- ஒரு பன்னி ஒரு வெண்பன்றி பண்ணை வைக்கணும்னா எத்தனை சென்டில் நமக்கு இடம் தேவைப்படும்?
அப்படின்னு இல்லை, உங்களுக்கு ஒரு அரை ஏக்கரா நிலம் இருந்தால் போதும்.
ஒரு ஏக்கர்.
நீங்கள் அரை ஏக்கரா நிலங்கிறது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஃபார்ம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, இல்லைன்னா மினிமமாக சின்னதாக ஒரு ஃபார்ம் வைக்கணும்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு போதும்.
ம்.
ஆனால் அது போக இதுக்கு வந்து தீவனம் புல்லு போடணும்.
ம். பச்சை தீவனம்.
ஆமாம், பச்சை தீவனம் புல்லு போடணும். மாடு நீங்கள் எப்படி வளர்க்குறீங்களோ அதே மாதிரி தான். பன்னி வந்து ஒரு ஊனுண்ணி, நீங்கள் எது போட்டாலும் சாப்பிடும், வேஸ்ட்டு போட்டாலும் சாப்பிடும்.
ம்.
ஆனால் மாடு நீங்கள் இந்த மாதிரியான தீவனம் இந்த கரெக்டான ப்ரொசீஜரில் மா இந்த இதே பண்ணி பண்ணி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும்.
ம்.
ஹைஜீனிக்காக மீன்ஸ் என்னென்னா நல்ல குவாலிட்டியான ப்ரீடு கிடைக்கும், நோய் தாக்கம் ஏற்படாது, வெளி பிரச்சனை எதுவும் வராது.
ம்.
இப்போ நீங்கள் எங்கள் ஃபார்முக்குள்ளே வர்றப்பவுமே நாங்கள் வந்து பொட்டாசியம் பெர்மனேட்டை வெளியில் வச்சுருப்போம்.
ஆமாம், பார்த்தேன்.
நீங்கள் அதில் காலில் மிதிச்சுட்டு தான் உள்ளே வருவீங்க. எதுக்குன்னா நீங்கள் புதுசாக யாராவது இந்த ஃபார்முக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னு சொன்னால் கரெக்டாக எங்கள் ஃபார்முக்குள்ளே நோய் பரகாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கணும்.
ம்.
அப்படி பார்த்துக்கிட்டா தான் இந்த பிஸ்னஸ் லாபகரமாக இருக்கும்.
அதாவது இப்போ தீவனம் மேலாண்மைன்னு ஒன்று இருக்குது.
ம்
தீவனம் எப்போ எந்தெந்த டயத்தில் போடுறீங்க?
இதுக்கு வந்து தீவனம் வந்து காலையில் ஈவினிங் ரெண்டு வாட்டி போடுவோம்.
ம்.
மதியம் வந்து பசுந்தீவனம் போடுவோம்.
பசுங்க.
ஆமாம், மூணு வேளை தீவனம். காலையில் ஈவினிங் வந்து அடர் தீவனம் கொடுப்போம்.
ம்.
அதாவது வந்து நம்ம இதுக்குன்னு அடர் தீவனம் இருக்குது.
தண்ணி அடர் தீவனம்.
மாட்டுக்கு தீவனம் இருக்கிற மாதிரி இதுக்கும் அடர் தீவனம் தனியாக இருக்குது. சிபி ஃபீடுன்னு ஒரு ஃபீடு தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஃபீடு சூப்பராக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்.
அது அந்த ஃபீடு அந்த ஃபீடு கூட வந்து மரவள்ளி கிழங்கு வேஸ்ட்டு இருக்கும்.
ம்.
அதாவது ம ஜவ்வரிசி பண்ணுறாங்கல்ல, அந்த கிழங்கு மரவள்ளி கிழங்குல இருந்தால் பண்ணுவாங்க.
ஆமாம். ம்.
அந்த கிழங்கோட வேஸ்ட்டு சேலத்துல வந்து எங்களுக்கு மொத்தமாக வரும் உங்கள் ஊரில். அது அது கூட வந்து நாங்கள் கம்பெனி ஃபீடை மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் சேர்த்து தான் கொடுப்போம். அதுக்கு இந்த பன்னி பண்ணை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பன்னியோட ரேட்டு வந்து இன்னைக்கு ரேட்டு வந்து ஒரு பன்னி இருபதாயிரம் ரூபாய்க்கு விலை போகுது.
நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ போகுது?
ஆமாம், பதினெட்டு இன்னைக்கு ரேஞ்ச், இன்னைக்கு ரேட்டு பதினெட்டு.
ம்.
அது வந்து நூறு கிலோ, ஒரு கிலோ வந்து நூற்றி எண்பதுக்கு இன்னைக்கு போகுது.
ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், நான் முத முதல்ல வச்சப்ப இங்கே எழுபது ரூபாய்க்கு போச்சு.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுபது ரூபாய்க்கு தான் போச்சு.
வெறும் எழுபது ரூபாய்க்கு போச்சு. அன்னைக்கு எனக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லாபம் இருந்துச்சு.
ஓ, இப்போ வருமானம் வந்து அதிகரிச்சனால
ஆமாம், அன்னைக்கு எனக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லாபம் இருந்துச்சு. இன்னைக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு
ஓ, அதனால நீங்கள் இதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ அதை மெயின்டைன் பண்ணுறேன். நான் முதல்ல மாடல் ஃபார்ம் தான் வச்சேன் நாலு வருஷம்.
அப்படியா?
ஆமாம், நாலு வருஷம் வச்சு என்னால் இது ஓகே, இது என்ன பண்ண முடியும். முதல்ல பத்து தாய்ப்பண்ணி மட்டும்தான் வாங்கினேன்.
ம்.
நீங்கள் நாற்பது தாய்ப்பண்ணி இருக்கு உள்ள எங்களுக்கு.
ம்.
இங்கே இருக்காங்க, பின்னாடி இருக்கு, நாற்பது தாய்ப்பண்ணி இருக்கு. நிறைய சேல் பண்ணிட்டோம், திருப்பி ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அன்னைக்கு வெறும் பத்து தாய்ப்பண்ணி வச்சு ட்ரையல் பண்ணேன். இந்த செட்டு நூறு தாய்ப்பண்ணிக்கு தான் பிளான் பண்ணோம்.
ம்.
இன்னும் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். மேபி இன்னும் ஒரு ஒன் ஒன் இயர் டூ இயர்ஸில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பன்னி எத்தனை குட்டி, மாடு ஒரு வருஷத்துக்கு ஒரு குட்டி போடும்,
வருஷத்துக்கு ஒரு குட்டி போடும். இந்த பன் வெண்பன்றி வந்து ரெண்டு குட்டி போடும்.
ஆடு ஆடு வருஷத்துக்கு ரெண்டு குட்டி போடும். இந்த பன்னி வந்து அஞ்சு போடும், பத்தும் போடும், பதினாலும் போடும்.
பதினாலு போடும்.
ஒரு ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ்
ஆறு மாதத்துக்கு ஒருக்க பதினாலு குட்டி போட்டுரும்.
பதினாலு பத்து குட்டி போடும், அஞ்சு குட்டி போடும். மினிமம் நீங்கள் ஒரு அஞ்சு குட்டின்னு வச்சுக்கோங்க, வருஷத்துக்கு பத்து குட்டி ஆயிடுச்சு.
பத்து
ஒரு குட்டியோட விலை என்ன சொன்னாங்க இன்னைக்கு பதினெட்டாயிரம் ரூபா.
விலை என்ன ஒரு குட்டி?
அது வளர்த்து நீங்கள் விற்றீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபா.
அது வளர்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
எங்க நம்மள மாதிரி கம்பெனி ஃபீட் போட்டு வளர்த்தா எட்டு மாதம்.
எட்டு மாதத்துல ஒரு பெரிய நூறு கிலோ இடம் வந்துடும்.
எட்டு மாசத்துல நூறு கிலோ இடம் கம்பல்சரி வந்துடும். ஆமாம்,
நூறு கிலோனா அப்போ பதினெட்டாயிரம் ரூபா இருபதாயிரம் விற்றுரும், அப்படி தானே?
பதினெட்டு வித்துடலாம்.
வித்துடலாம். அதாவது செனை பிடிச்சி அதான்.
மார்க்கெட்டிங் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, எங்களுக்குன்னு ஒரு அசோசியேஷன் குரூப்ல இருக்கு. நீங்க அதில் போட்டிங்கன்னா போதும்.
ம்.
அதில் போஸ்ட் பண்ணிட்டா அடுத்த மறுநாள் சேல் ஆயிரும். அடுத்த மறுநாள்ல ஒரு மணி நேரத்துல சேல் ஆயிரும்.
அவங்களே வந்து இப்போ எடுத்துட்டு போயிடுவாங்க.
அவங்களே உங்களை வந்து தேடி வந்து எடுத்துக்குவாங்க. அவ்வளோ டிமாண்ட் இருக்கு, அவ்வளோ பெரிய பிஸ்னஸ். நீங்கள் எவ்வளோ பெருசுக்குனாலும் டெவலப் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் எத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணி இந்த பிஸ்னஸ் டெவலப் பண்ணிகிட்டே போனாலும் லாபம் தான்.
அதாவது ஒரு பன்னிக்கு நம்ம நோய் வருதுன்னு சொன்னோம்ல, ஒரு சின்ன நோய் வந்தாலும் அதுக்கு நீங்கள் தீர்வு உடனே பார்ப்பீங்களா?
ம் ஆனால் இதுக்கு இப்போதைக்கு வேக்சின் இருக்கு.
ம்.
கரெக்டான வேக்சினேஷன் பண்ணி வளர்த்தீங்கன்னு சொன்னால் உங்க பதினாலு பதினஞ்சு வருஷமா ஃபார்ம் நடத்துறவங்க இருக்காங்க. இந்த பிஸ்னஸை வந்து ரொம்ப காலமாக ஒரு செட் ஆஃப் பீப்புள் பீப்புள்ஸ் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ தான் இது வந்து எல்லாருக்கிட்டையும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. யார் அந்த ஃபார்ம் வளர்க்குறதுனால வந்து ஒன்றும் தப்பு இல்லை, நல்ல லாபம் வருது அப்படின்னு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. பதினஞ்சு வருஷமா ஒருத்தர் ஃபார்ம் நடத்திட்டு இருக்காரு. எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான்.
சரி சரி.
அவரோட ஐடியாவில் தான் நான் என் ஃபார்மை நிறைய டெவலப் பண்ணேன். அவர்லாம் அவர் ஃபார்ம்ல இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட நோயே வந்தது கிடையாது.
ஓ, அதே மாதிரி உங்கள் நீங்களும் அதே மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நாங்களும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஃபார்ம்ல இது வரைக்கும் நோய் வந்தது கிடையாது, வந்ததே கிடையாது.
நோய் வந்ததே கிடையாது.
ஒரே ஒரு வாட்டி வந்து எங்களுக்கு நோய் வந்திருக்கு.
ம்.
ஆனால் அது வந்து எனக்கு அனுபவம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் நான் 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 ஃபார்ம் வச்ச ஃபர்ஸ்ட் இயர்லேயே அந்த நோய் வந்துச்சு எனக்கு.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். ம்.
ஆனால் அது எப்படி வந்துச்சு எது வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் இன்ஜெக்ஷன் நாங்கள் ப்ராப்பராக பண்ணலை, அதான் பிரச்சனை. ஏன்னா அந்த டைம்ல தான் ஸ்வைன் ஃபீவர், இந்த அந்த ஆப்பிரிக்கன் ஸ்வைன் ஃபீவர்னு ஒரு வைரஸ் ஒன்று வந்துச்சு, புதுசாக வந்துச்சு அந்த வைரஸ். இப்போ அதுக்கு வேக்சினேஷன் இருக்கு இருக்கு மேக்ஸிமம் வந்து வெளி ஆட்களை ஃபார்முக்குள்ளே அலோவ் பண்ணாது, பண்ண அந்த பிரச்சனை இல்லை.
ம். அலோவ் பண்ண மாட்டோம்.
அந்த ஃபார்ம்ல அன்னைக்கு எங்களுக்கு நோய் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, பக்கத்து ஃபார்ம்காரங்க ஒருத்தங்க என் ஃபார்முக்குள்ளே வந்ததுனால அவங்க ஃபார்ம்ல அந்த நோய் இருந்துச்சு.
ம்.
அவங்கள நாங்கள் உள்ள அலோவ் பண்ணிட்டோம். உள்ள அலோவ் பண்ணி வந்ததுனால தான் எங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துச்சு. அது வந்து இந்த ஃபார்ம்னால கிடையாது, எங்க மிஸ்டேக்.
உங்கள் மிஸ்டேக்.
ஆமாம், அது எங்க மிஸ்டேக்.
சரி, அதாவது இப்போ நீங்கள் படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிருப்பீங்களா?
ஆமாம்,
என்ன வேலை பார்த்துட்டு இதுக்கு நான் போகணும்?
இல்லை, நான் வந்து படித்து முடிச்சுட்டு கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கூட வந்து பிஸ்னஸ்க்காக இங்கே வந்துட்டோம். எனக்கு சொந்தமாக தனியாக ஹோட்டல் இருக்குது.
ஹோட்டலா?
ஆமாம், அப்பாவோட ஹோட்டல் தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஃபுட் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒன்று இருக்குது.
சரி சரி.
ஆமாம், அதான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து என் ஃபேஷன்.
இது சைட்லையா? இது இது மெயினாக?
இது வந்து இதான் என் ஃபேஷன்.
ஓ, இது ஃபேஷன்.
ஆமாம், இதான் என் ஃபேஷனை. என் ஃபேஷனுக்காக நான் இது இதை பிளான் பண்ணி தான் ரெடியே பண்ணேன்.
ம்.
மற்றபடி அந்த பிஸ்னஸ் வந்து எங்கள் அப்பாவோட பிஸ்னஸை நான் டேக் ஓவர் பண்ணியிருக்கேன்.
டேக் ஓவர் பண்ணுறீங்க.
ஆமாம், நான் டேக் ஓவர் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என்னோட ஒரு நான் ரொம்ப லைக் பண்ணி பண்ணணும்னு நினச்ச பிஸ்னஸ் இது.
வெண்பன்றி தான்.
ஆமாம், அது விவசாயம் பண்ணணும்னு நினச்சேன். விவசாயம் சார்ந்த ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான மைண்டில் இருந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்.
ம்.
அதனால நான் சூஸ் பண்ணேன், மாட்டு பண்ணை சூஸ் பண்ணேன், ஆட்டு பண்ணை சூஸ் பண்ணேன்.
ம்.
அதெல்லாம் இல்லை, நீ இந்த ஃபார்மை சூஸ் பண்ணுங்கன்னு எனக்கு ஒரு டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்க. ஒரு வெட்டினரி டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்க. அவங்க இதனால தான் பண்ண ஆரம்பிச்சேன்.
சரி, அதாவது நீங்கள் வெண்பன்றி தான் வைக்கணும், நாட்டு பன்றி வைக்கணுங்க ஐடியா இல்லாமல்
அதில் இன்னொரு பிரச்சனை இருக்குல்ல, நீங்கள் வந்து நாட்டுக்கோழி வளர்த்தா லாபமா?
பிராய்லர் கோழி வளர்த்தா லாபம் இருக்கு.
லாபம். ஏன்னா பிராய்லர் கோழி சீக்கிரம் வளர்ந்துடும்.
சீக்கிரம்
இது வந்து ஹைபிரிட். இந்த ஹைபிரிட் மீன்ஸ் என்னன்னா, இது வந்து கிராஸ்ல பண்றது.
ஹைப்ரிட், ஆமாம்.
இந்த இந்த பிக்ஸ்லாம் வந்து ஃபாரின் பிரீடு.
ம்.
அதை வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபாரின் பிரீடு இருக்கு. டியூரக்கு, லேண்ட் ரேஸு, ஒயிட் யார்க்சரு அப்படின்னு ஒரு மூணு பிரீட் இருக்கு.
ம். ஐடியா சரி.
இந்த மூணு பிரீடோட மிக்ஸ் பண்ணி வந்த பிரீடு தான் இது. இங்கே வச்சிருக்க எல்லா பிரீடுமே.
ம். எல்லாமே ஒரே பிரீடு தான்.
ஆமா, எல்லாம் ஒரே பிரீடு தான். மூணுமே மூணு கிராஸ்ல தான் இருக்கு. மூணு கிராஸோட பிரீடு.
ம்.
இந்த இப்ப நான் நாட்டு பண்ணி வந்து ஒரு நூறு கிலோ எடை தொடணும்னா குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆகும்.
ஒரு டூ இயர்ஸ் ஆகும்னா?
ஆமா, ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷமே நீங்க நல்லா ஃபீட் பண்ணாதான் வளரும்.
ஓ.
அந்த நூறு கிலோ எடையை வரணும் அப்படின்னா.
அதுக்கு நோய் அதிகமாக தாக்குங்களா இல்லையா?
ஆமா, வரும்.
இந்த மாதிரி இருக்காம அந்த இது தாக்குங்களா?
இதுக்கும் அதுக்கும் சேம் தான்.
சேம் தான்.
அவங்க வேக்சினேஷன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே வெளியில அவுட்டோர்ல வச்சு தானே வளர்ப்பாங்க அவங்க.
ம்.
ஸோ அதனால வந்து அவங்களால வேக்சினேஷன் பண்ண முடியாது. நம்ம வந்து இந்த மாதிரி கேஸ் செட்டப்ல தான் வளர்க்குறதுனால வந்து நம்ம அதுக்கு இன்ஜெக்ஷன் பண்றதுல இருந்து என்ன மருந்து கொடுக்கலாம், அந்த குட்டியை எப்படி மெயின்டைன் பண்ணணும், எல்லாத்தையுமே நம்ம பண்ணிடலாம்.
அதான் மேக்சிமம் யாருமே நாட்டு பன்னி வளர்க்கல, வெண்பன்றி தான் அதிகமாக வளர்க்குறாங்க நான் பார்த்த இடத்துல.
ம் ஆமா, ஏன்னா வெண்பன்றி வந்து இது வந்து கொஞ்சம் குயிக்காக வளர்ந்துடும். எட்டு மாசம் தானே உங்களுக்கு. எட்டு மாசத்துல வந்து இது வேகமாக வளர்ந்துரும்.
ம். எட்டு மாதத்துக்கு அப்புறம் நம்ம வருமானம் தானே லாபம்.
உங்களுக்கு லாபம் தானே. நீங்க நாட்டு பண்ணி வளர்க்குறது வந்து ரெண்டு வருஷம் ஆகும். ரெண்டு வருஷத்துல நீங்க டைம் பீரியட் எல்லாத்தையும் யோசிக்கணும்ல. அதுக்கு அதனால இது எட்டு மாசம் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம்.
எட்டு மாதத்துக்கு வரும் லாபம்.
அதே மாதிரி நான் ரொம்ப ஈஸியா சொல்லிட்டேன், இதுல லாபம் அதிகமா இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ஹார்ட் ஒர்க்
கட்டாயம் நீங்கள் இதை பற்றி கற்றுக்கணும். கற்றுக்காம இந்த ஃபார்முக்குள்ளே வந்தவங்கலாம் கட்டாயம் லாஸ் பண்ணிட்டு தான் வெளில போவாங்க.
முதல்ல கற்றுக்கிடணும். என்ன ஃபார்ம் ஃபார்ம் ஃபோர் இயர்ஸ் கற்றுக்கிட்டு.
ஆமாம், நான் நாலு வருஷம் கற்றுக்கிட்டேன், ஃபோர் இயர்ஸ் கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் வந்து ஸ்டடி பண்ணேன், நிறைய நோட்ஸ் எடுத்து ஸ்டடி பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபார்ம் வச்சு நாலு வருஷம் ட்ரெயின் பண்ணேன், என்ன நானே ட்ரெயின் பண்ணிக்கிட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் தான் இப்போ இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டல் இடத்துல வச்சிருந்தோம். லாஸ் ஆச்சுன்னா விட்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல தான் வச்சுட்டு வந்தோம்.
ம்
பெரிய லாஸ் ஆகாது, மிஞ்சி போனால் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் லாஸ் ஆகும். ஆனால் இப்போ லாஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது லட்சம் லாஸ் ஆகும்.
அதாவது காலையில் டைம் ஒதுக்கியிருப்பீங்களா, இவ்வளோ ஹவர்ஸ் நமக்கு வேலை இருக்கும் காலையில் சாயந்தரம்.
ம் மேக்ஸிமம் வந்து எனக்கு பெரிய வேலை இருக்காது.
ம்
எனக்கு வந்து எந்த பிக்ஸு குட்டி போட்டிருக்கு, இந்த இதெல்லாம் வந்து நேற்று முந்தா நாள் குட்டி போட்டது, இன்னைக்கு இதுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் பண்ணணும், இந்த மாதிரியான சின்ன சின்ன ஒர்க் தான் எனக்கு இருக்கும்.
ம் ம்
என்ன பண்ண, எந்த பிக்ஸு நல்லா இருக்கு நல்லா இல்லையாங்கிறத மட்டும் தான் பார்ப்பேன்.
ம் ஓகே.
நார்த் இந்தியன்ஸ் வேலைக்கு வச்சிருக்கேன்,
அதாவது க்ளீன் பண்ணுவீங்களா? டெய்லி க்ளீன் டெய்லி க்ளீன் பண்ணிடுவாங்க.
அவங்க க்ளீன் பண்ணிடுவாங்க, டெய்லி க்ளீன் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நீட்டாக தான் இருக்கும் ஃபார்ம், நீட்டாக தான் இருக்கும்.
ஆமாம், நீட்டாக இருக்குது. வாடை வரல, ஒரு க- இதுவுமே ஒரு ஸ்மெல்லே வரல.
ஆமாம், ஒரு ஸ்மெல் இருக்காது, ஒரு இருக்காது. ஆமாம், எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணிடுவாங்க.
ம்
க்ளீன் பண்ணிவிட்டு எவ்ரிடே மார்னிங் ஈவினிங் ரெண்டு வாட்டி க்ளீன் பண்ணிடுவோம்.
அவங்க எங்களே பர்மனெண்ட்டாக தங்கி வேலை பார்க்குறாங்க.
ஆ தங்கிடுவாங்க. இங்கே ரூம் இருக்குது அவங்களுக்கு, அவங்களுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் நாங்கள் அரிசியெல்லாம் வாங்கி கொடுத்துருவோம்.
ம் ம்
இவங்க காலையில் ஒரு வாட்டி ஈவினிங் சாப்பாடு மட்டும் கரெக்டாக போட்டுருவாங்க. நான் சொல்லிடுவேன் என்ன ஆர்டரில் போடணும் சாப்பாடு அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம் பச்சை தீவனம்னா நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படி தானே?
இல்லை, நமக்கு புல் பின்னாடி கிடக்கு.
பின்னாடியே இருக்கா?
ஆமாம், பின்னாடி புல் இருக்குது, அந்த புல்லை கட் பண்ணி போட்டுருவோம்.
கட் பண்ணி
போல மாடு என்னெல்லாம் சாப்பிடும், எல்லாம் சாப்பிடும், எல்லாம் சாப்பிடும்.
மாடு எல்லாம் சாப்பிட்றோம், அது எல்லாம் சாப்பிடுவோம்.
இது வந்து ஒரு ஊன் ஒண்ணி நான்வெஜ்ஜும் சாப்பிடும், வெஜிடேரியனும் சாப்பிடும்.
ஆள் எல்லாமே சாப்பிட்றோம்.
ஆமாம், எல்லாமே சாப்பிடும். நீங்கள் நிறைய பேர் வந்து கோழி தீவனம் அந்த மாதிரி வேஸ்ட் போட்டு வளர்ப்பாங்க.
ஆமாம், பார்த்துருக்கேன்.
ஆமாம், வேஸ்ட் போட்டு வளர்க்குற ஃபார்ம் முதல்ல நீட்னஸ் இருக்காது, பயங்கர ஸ்மெல் இருக்கும்.
வாடை வரும் கொஞ்சம்.
பக்கத்தில் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனால பக்கத்துல உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் வந்துடும். அதில் நிறைய நோய் தாக்கம் ஏற்படும். ஏன்னா அந்த வேஸ்ட்லாம் நீங்கள் வெளியிலேருந்து கொண்டு வரணும்.
ஆமாம்.
வெளிலேருந்து வர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக வெளிலேருந்து நீங்கள் நோயும் உள்ள கொண்டு வந்துடுவீங்க. ஆமாம், இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்குன்னா நம்ம ஃபீட் போட்டே வளர்க்கலாம். ஃபீட் போட்டு வளர்த்தாலுமே நான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லாபம் இருக்குன்னு சொல்கிறேன்.
ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கும். வேஸ்ட் போட்டு வளர்ச்சா இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக லாபம் இருக்கும்.
அதாவது நீங்கள் ஹோட்டல் வச்சுருக்கீங்களே, அங்கே அங்கேயும் நம்ம பாதி வேஸ்ட்டு கொண்டு வர மாட்டீங்க.
ஆ அங்கே வேஸ்ட்டை அந்த வேஸ்ட்டை இங்கே கொண்டு வர மாட்டோம்.
ஆனால் நிறைய இடத்துல பண்ணுறாங்களே, நிறைய இடத்துல கொண்டு வராங்க.
ஆமாம், ஏன் கொண்டு வர மாட்டோம்னா என் ஹோட்டல்லையும் பலதரப்பட்ட மக்கள் வந்து சாப்பிட வருவாங்க.
ஆ
இப்போ எஃப்எம்டி காணை இருக்குல்ல, காணையோட டிசீஸ் வந்து அந்த மாட்டு பண்ணை வச்சுருக்காங்கல்ல, வச்சிருக்கவங்க ஃபார்ம்ல காணை இருந்துச்சுன்னா அந்த காணையோட வைரஸ் அவங்க உடம்புலயும் இருக்கும்.
ஆமாம்.
அவங்க அவங்கள ஒன்றும் செய்யாது, பட் அவங்க நம்ம ஹோட்டலுக்கு சாப்பிட வராங்க, அது அந்த இலையில அந்த வேஸ்ட்ல பட்டுரும்.
ம்
அந்த வேஸ்ட் இங்கே கொண்டு வர்றப்ப இங்கேயும் வந்துடும்.
இங்கேயும் வந்துடும். இப்போ அதனால் அதை நீங்கள் இங்கே அலோடு பண்ண மாட்டீங்க.
எந்த வேஸ்ட்டும் அலோவ் பண்ண மாட்டோம். நாங்கள் எடுக்கிற வேஸ்ட்டு ஒன்று கம்பெனியோட வேஸ்ட், டைரக்ட் வேஸ்ட்.
ஆ ம் சரி.
அதாவது பீப்புள்ஸ் கிட்ட போயிட்டு வர்ற வேஸ்ட் கிடையாது, கம்பெனியோட டைரக்ட் வேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இந்த மக்காச்சோளம் வேஸ்ட்டு, அந்த beer waste, beer company beer factory இருக்குல்ல, பியர் ஃபேக்ட்ரியோட வேஸ்ட்டு, அந்த மாதிரிலாம் வரும்.
ம். ஆமாம், பிஎஃப்எக்ஸ்.
அதெல்லாம் டைரக்ட் வேஸ்ட்டு. அது வந்து யாரோட இன்டர்ஃபேரும் இருக்காது, டேரெக்டாக கம்பெனி அப்புறம் நாங்கள் தான்.
அதாவது இப்போ நிறைய இளைஞர் வந்து ஏதாவது தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
இப்போ வெண்பன்றி பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இளைஞருக்கு இப்போ ஆசை இருக்கு.
ம்
அப்போ அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி அட்வைஸ் பண்ணுவீங்க?
ஸ்டடி பண்ணுங்க.
ஸ்டடி பண்ணணும், அதாவது ஃபோர் இயர்ஸ்.
ஆமாம், நம்ம நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்க. நம்ம நான் அஞ்சு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன், அஞ்சு வருஷம் படிச்சிருக்கேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி டுவெல்த்து பன்னெண்டு வருஷம் படிச்சிருக்கேன்.
அதாவது இப்போ நம்ம இதுல நாலு நீங்க நாலு வருஷம் இதுல ஸ்டடி பண்ணேன்னு சொன்னீங்க.
ஆ ம்
இந்த நாலு வருஷம் பண்ணாம ஒரு ஒரு ஆள் இறங்குனா லாபம் லாஸ் ஆயிடுவாங்க.
லாஸ் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் பேச நிறைய யூடியூப் சேனல் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு லட்சம் லாபம் வந்துருச்சு, ஐம்பது லட்சம் லாபம் வந்துருச்சு, இதை பண்ணால் இவ்வளோ லாபம் வந்துருச்சுன்னு மட்டும்தான் லாபத்தை மட்டும்தான் பற்றி பேசுவாங்களே தவிர நஷ்டம் அதோட கஷ்டம் இதை பற்றி பேசவே மாட்டாங்க.
அதாவது யூடியூப் சேனல்ல போடுறாங்க, அதாவது இந்த தொழில் பண்ணா நமக்கு ஐம்பது லட்சம் லாபம் இருக்கு அப்படின்னு பண்றாங்க.
ஆ ஆ
ஆனா சிலவங்க யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு தொழில் இறங்கிடுறாங்க.
இறங்கிடுறாங்க. ஆ ரொம்ப தப்பு.
அது நல்லதா கெட்டதா நீங்க சொல்லுங்க. தப்பு.
நீங்கள் சேனலை மட்டும் பார்த்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. அதை பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை போக நீங்கள் வந்து கூகுளில் நிறைய சர்ச் பண்ணுங்க. நமக்கு தான் நாலேஜ் இருக்கிறப்போ நமக்கு கூகுள்னு ஒன்று இருக்கு, அது போதுமா உங்களுக்கு? என்ன போதாத உங்களுக்கு? நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் தானே அந்த கூகுள். நீங்கள் கூகுளில் ட்ரை பண்ணி பாருங்க, யூடியூப்ல நிறைய வீடியோஸ் இருக்குது, எல்லா வீடியோஸையும் பாருங்க. அனுபவமாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். முதல்ல எல்லாத்தையும் விஷயத்தையும் கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு தான் பண்ணணும். முதல்ல மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் சக்ஸஸே பண்ண முடியும்.
ம்.
ப்ளஸ்ஸை மட்டும் பார்த்துட்டே போனீங்கன்னா கம்பல்சரி ஒரு மைனஸ் வந்தால் கூட நீங்கள் அப்படியே உட்காந்துருவீங்க. நீங்கள் இரு இதில் இருக்க எல்லா மைனஸும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, எல்லா இந்தந்த மைனஸ்லாம் வரும் பார்த்துட்டீங்கன்னா, ஒரு மைனஸ் உங்க உங்களை தேடி ஒரு பிரச்சனை வர்றப்போ ஆல்ரெடி இது நம்ம ஏற்கனவே கெஸ் பண்ணது தானே, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னா அதுக்கு இதான் ரெமடின்னு சொல்லி நீ தான் சொல்லிக்கணும், இதான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிடுவீங்க. திடீர்னு எதுவுமே எதிர்பார்க்கல, இப்படி ஒரு விஷயம் நடக்குமான்னு தெரியல, அப்படி ஒரு வந்துச்சுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? நான் முத முதல்ல இந்த ஃபார்மை நாங்கள் ட்ரையல் பண்ணப்போ ஃபர்ஸ்ட் இயர்ல எங்களுக்கு ஒரு ஒரு நோய் தாக்கம் வந்துச்சு. அதுக்கான மெடிசன் இங்கே பக்கத்தில் எங்கேயுமே கிடையாது. அதாவது அந்த மெடிசன் இங்கே கிடைக்குமான்னு கூட எங்களுக்கு தெரியாது, அந்த இன்ஜெக்ஷன் கிடைக்குமான்னு கூட தெரியல.
ம்.
மொதல் ஒரு நாலு பண்ணி இறந்துருச்சு, நாலு பண்ணி இறந்துருச்சு.
ஸ்டார்டிங்ல.
இறந்தோன்னே என்ன பண்ணணும்னு தெரியல. ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி கேட்டேன், சரியான நாலேஜ் இல்லை, கான்டாக்ட் இல்லை. ஏன்னா இந்த யார்கிட்ட போய் கேட்பேன் நான்? அந்த பிக்கை அந்த இறந்து போன பண்ணியை ஒரு வண்டியில ஏற்றி நான் திருநெல்வேலி கொண்டு போய் அந்த காலேஜில், அந்த ராமையப்பட்டி காலேஜில் கொண்டு போய் கொடுத்து அவங்க அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி செக் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரியான நோயில தான் அது தாக்கப்பட்டிருக்கு, இறந்துருக்கு. ஸோ நீங்கள் உடனே வேக்சினேஷன் வாங்குங்க அப்படின்னு. அப்புறம் அவனுக்கு கேட்டேன், இந்த வேக்சினேஷன் எங்கே கிடைக்கணும்? பெங்களூர்ல தான் கிடைக்கும். அப்புறம் நைட்டு ஒரு நைட்டாக கிளம்பி பெங்களூர் போய் அட்ரஸும் தெரியாமல் எதுவும் தெரியாமல் தேடி அலைஞ்சி அங்கே கஷ்டப்பட்டு கம்யூனிகேஷன் இல்லாமல், இங்கிலீஷை தவிர நமக்கு எந்த லாங்குவேஜும் தெரியாது.
ஓ
தமிழ் இங்கிலீஷ் வேறு எந்த லாங்குவேஜும் தெரியாது. சரி, ஒருத்தரையா தேடி கண்டுபிடிச்சி அங்கேருந்து வாங்கி அந்த இதை வாங்கி கொண்டு வந்து போட்டு நான் வர்றதுக்குள்ள இங்கே பத்து மணி வந்துருச்சு
ஓ நீங்கள் ஆரம்பிச்ச ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே
ஸ்டார்டிங்கில். சரி, மொத்தம் ஒரு இரநூறு பிக்ஸ் கிடந்துச்சு. நாங்கள் பத்து பணியில் வாங்கினோம், இரநூறு பிக்ஸ் கிடந்துச்சு. அதில் ஒரு பத்து பணி இறந்துச்சு. அப்புறம் எல்லா வேக்சினேஷன் எல்லாத்துக்கும் பண்ணி மித்ததெல்லாம் காப்பாற்றிட்டோம். அதுதான் அது வந்து உங்களுக்கு ஒரு அனுபவம்.
அனுபவம்.
ஆனால் எனக்கு முன்னாடியே தெரியும் இந்த மாதிரியான நோய் தாக்கம் வரலாம், வந்தால் பெருசாக லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. நாங்கள் இதுக்கும் தயாராக தான் இருந்தோம்.
ம்.
ஆனால் நான் அன்னைக்கு ஒரு தப்பு பண்ணேன். அது என்னன்னா கான்டாக்ட் இல்லை,
சரி, கான்ட்ராக்ட் இல்லாமல்.
சரியான கான்டாக்ட் இல்லை. உங்களுக்கு பேக்கப்புக்கு ஒரு கான்டாக்ட் வேணும்ல, ஏதாவது ஏதாவது நோய் வந்துச்சுன்னா, ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு என்ன இருக்கும். ஆனால் இப்போ எங்ககிட்ட ஒரு அசோசியேஷன் இருக்கு. நாங்கள் இப்போ ஒரு குரூப் வச்சுருக்கோம், ஒரு நாலு குரூப் இருக்கு.
ம்
எங்களுக்கும் தனியாக அசோசியேஷன் இருக்கு. எங்கள் குரூப்லேயே டாக்டர்ஸும் இருக்காங்க, வெட்டினரி டாக்டர்ஸும் இருக்காங்க. நீங்கள் என்ன ப்ராப்ளம்னாலும் அதை போட்டு எடுத்து வீடியோ எடுத்து போட்டால் அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அதுக்கான மெடிசனு, மருந்து, இதுதான் மெடிசன், இதான் மருந்து, எங்கே கிடைக்கும், கிடைக்கவே கிடைக்காதுன்னா இந்த ஏரியாவில் கிடைக்கும், அவங்க கான்டாக்ட் நம்பர் இதான், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க அப்படின்னு உங்களுக்கு உடனே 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 இது வந்து இந்த செட்டப் வந்ததே இப்போ ஒரு டூ இயர்ஸ் ஆகும். அதுக்கு நாங்கள் நிறைய முயற்சி பண்ணோம். நிறைய ஃபார்மர்ஸ் எல்லாம் பேசி இந்த மாதிரி ஒரு குரூப் வைக்கலாம், அப்படிலாம் பண்ணலாம், ஒரு வாட்ஸ்அப் குரூப் பண்ணுங்க, இப்படி செய்யுங்க, நமக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. இப்போ அது எங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ம்
எல்லாத்தையும் ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுற பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
ம்
உங்கள் டயத்தை ஒதுக்கி எங்களுக்கு சேனலில் ரிவ்யூ என்ட்ரி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம் சரி, ஓகே.
நன்றி.